Hi friends, welcome to HiToSale WhatsApp template dashboard. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸிஸ்டிங் டெம்ப்ளேட்ஸும் லிஸ்ட்டில் விசிபிள் ஆகும் with complete details like template name, language, category, status and last update. நீங்கள் குயிக்காக செக் பண்ணலாம் டெம்ப்ளேட் அப்ரூவ்டா, ரிஜெக்டடா இல்லை ஸ்டில் பெண்டிங் அப்ரூவலில் இருக்கான்னு. ஈச் டெம்ப்ளேட்க்கு சிம்பிள் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ப்ரிவ்யூ பண்ண, எடிட் பண்ண, டிலீட் பண்ண இல்லை டைரக்ட் கேம்பெயின் க்ரியேட் பண்ண முடியும் from the template. And if வாட்ஸ்அப்பில் நியூ டெம்ப்ளேட் அப்ரூவ் ஆகியிருந்தால் நீங்கள் any time sync WhatsApp template button click பண்ணிவிட்டு லேட்டஸ்ட் டெம்ப்ளேட்டை இம்போர்ட் பண்ணலாம். நியூ டெம்ப்ளேட்டை க்ரியேட் பண்ணணும்னா just click create new template button. First enter template name, select language and choose right category like marketing and utility. Next choose template type, either header இல்லை கரோசல். டிபெண்டிங் ஆன் உங்கள் மெசேஜ் லேஅவுட் எப்படி இருக்கும்னு டிசைட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப்பில் நீங்கள் header text, body content and footer text பண்ணலாம். இன் அடிஷ்னல் நீங்கள் இமேஜ் இல்லை பட்டன்ஸ் ஆட் பண்ணலாம் to make the message more interactive and engagement for users. Right சைடில் லைவ் ப்ரிவ்யூ விசிபிள் ஆகும். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எப்படி டிஸ்பிளே ஆகும்னு இன்ஸ்டண்ட்டாக பார்க்க முடியும். And that's it friends. Once நீங்கள் டெம்ப்ளேட் ரெடி பண்ணிவிட்டு ஜஸ்ட் சப்மிட் பண்ணுங்கள் for approval. And once approval நீங்கள் அந்த கேம்பெயினில் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். With HiToSale WhatsApp template manage பண்ணுறது ரொம்ப simple, flexible and super fast.